Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள் தான். திரையில் காண்பிக்கப்பட்டுள்ள புதிர்கட்டங்கள் தான் இன்றைக்கி நம்ம சேனலில். மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் ஆஃப் the option வரும். அந்த ஆளுங்கிறதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதனால இதற்கான விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். குறிப்பெழுத்து, முதல் எழுத்து வந்து உங்களுக்கு குறிப்பெழுத்தா திரையிலே கொடுக்கப்பட்டிருக்கு. சூ அப்படிங்கிற எழுத்து தான் அந்த குறிப்பெழுத்து. உங்களுக்கு எளி விடையை வந்து இன்னும் கண்டுபிடிக்கிறதுக்கு அது ஒரு எளிமையான வழியாக இருக்கும். இன்னொரு குறிப்பு சொல்கிறேன்னா, மொத்தம் நான்கு எழுத்து சொல்லிட்டேன், முதல் எழுத்தும் கொடுக்கப்பட்டிருக்கு. இறுதி இரண்டு எழுத்துக்களையும் நான் சொல்கிறேன். ரொம்ப எளிமையாக நீங்கள் விடைகளை கண்டுபிடிச்சு கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இறுதி இரண்டு எழுத்துக்கள் ம நீ, மணி அப்படிங்கிற இரண்டு இறுதி எழுத்துக்களில் முடியக்கூடிய ஒரு சொல் தான் அது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.